யாழ்ப்பாணம் வரணி வடக்கு கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் நெல்லியடி கிழக்கு முடக்காடு வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சம்பந்தர் சிவஞானரத்னம் அவர்கள் 30/12/2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சம்பந்தர் கமலநாயகி தம்பதிகளின் மூத்த மகனும், காலம் சென்றவர்களான செல்வநாயகம் செல்லப்பாக்கியம் தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், செல்வரத்னம் ராசமலர் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற குஞ்சி தம்பி சந்திராதேவி ஆகியோரின் மைத்துனரும், செல்வசோதி அவர்களின் அன்பு கணவரும், முகுந்தன், இடங்கீரன், ஜெகவினோதன், சுதாசினி, தர்ஷினி ஆகியோரின் அன்பு தந்தையும், தனேசு, யோகாம்பிகை, சிந்துஜா, ஜெயகாந்தன், குமரன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், பவிசன், கவிஷ்ணா, லக்ஷனா, வினுஷி, அபினேஷ், தனுஷன், திலக்ஷன், கர்ஷிகா, தருண், கானுஜன், கயூரன் ஆகியோரின் பாசமிகு பாட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.